ஏன் இந்தியாவில் பல்வேறு அம்சங்கள் இருக்கிற பொழுது அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கூறுகிறது? அதற்கு பின்னால் ஆழமான பொருள்கள் இருக்கின்றன. இது ஒரே நாடு அல்ல, ஒரே தேசம் அல்ல. 5000 ஆண்டு கால சரித்திரத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பல்வேறு மொழி பேசுகிற, பல்வேறு கலாச்சாரங்கள் உடைய, பல்வேறு இறை வழிபாடுடைய, பல்வேறு உணவு பழக்கங்களுடைய மக்களையெல்லாம் ஒன்றாக வைத்திருக்கிற ஒரு மண் தான் இந்த மண். அதற்கு பிறகு வெளிநாடுகளிலிருந்து பலர் இந்த தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்நிய மண்ணிலிருந்து பலர் இந்த தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த தேசத்தினுடைய வளத்தை பார்த்து வந்தார்கள். இங்கே இருக்கிற பசுமையை பார்த்து வந்தார்கள். இங்கே இருக்கிற புல்வெளிகளில் தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கலாம் என்பதற்காக வந்தார்கள். அதன் பிறகு அவர்களும் இந்த மக்களோடு சேர்ந்து கொண்டார்கள். எனவே இப்படியாக பலரும் சேர்ந்த மண் தான் இன்றைக்கு நாம் இந்தியா என்று சொல்லுகிற இந்த மண். இதை நம்ம நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். இது ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்கின்ற வார்த்தையே தவறான மொழி. எப்படி ஒரே மொழி இருக்க முடியும்? காஷ்மீர்ல பேசுகிற மொழியும் தமிழ்நாட்டில் பேசுகிற மொழியும் ஒன்றா? ஹரியானாவில் பேசுகிற மொழியும் ஆந்திராவில் பேசுகிற மொழியும் ஒன்றா? குஜராத்தில் பேசுகிற மொழியும் கர்நாடகத்தில் பேசுகிற மொழியும் ஒன்றா? இல்லையே. வெவ்வேறு மொழிகள் தான், வெவ்வேறு கலாச்சாரங்கள் தான். நான் ஏற்கனவே சொன்னதை போல உணவு முறை, திருமண முறை, இறை வழிபாடு எல்லாமே வெவ்வேறானதுதான். ஆனால் நண்பர்களே, காங்கிரஸ் கட்சி தான் முதன்முறையாக இவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இதற்கு இந்தியா என்று பெயரிட்டு நம்மை இந்தியர்கள் என்று சொல்ல சொன்னது மகாத்மா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் தான். நீங்கள் வரலாற்றை நன்றாக பாருங்கள். வரலாற்றில் அதுதான் உண்மை. எவ்வளவு ஜாதிகள் இந்த தேசத்தில் இருக்கின்றன. திலக் சொன்னார் 6000 ஜாதிகள் இருக்கிறது என்று சொன்னார். உட்பிரிவுகள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டது இருக்கிறது. எந்த நாட்டிலேயாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தொடக்கூடாது என்று சொன்னது உண்டா?
ஒரு மனிதன் என்னுடைய தெருவழியாக நடக்கக்கூடாது என்று சொன்னது உண்டா? அதை போன்ற வேறுபாடு உள்ள ஒரு தேசம்தான் இந்த தேசம். இதுல முதன் முதல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தியவர் மகாத்மா காந்தி தான். அவர்தான் இந்திய தேசம் என்ற ஒன்றை உருவாக்கினார்.
Every picture here has its own kutti story. This is Anandan family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.